அனைத்து முன்னாள் படை வீரர்கள், இந்நாள் படை வீரர்கள், துணை இராணுவ வீரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ எனது மானசீக குரு மதிப்புக்குரிய ஏர் வெட்டர்ன் பாலசுப்பிரமணியன் அவர்கள் 9/12/2024 அன்று மறைந்து விட்டார். அவர் ஏன் எனது மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டேன், அது சார்ந்த சில விளக்கங்கள். அனைத்து முன்னாள் படை வீரர்கள், தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா பூரா உள்ள முன்னாள் படை வீரர்கள் மறைந்த திரு பாலசுப்பிரமணியன் அவர்களுடைய வரலாறு என்ன அப்படி தெரிய வேண்டிய கட்டாயம் இருக்குது. முதலில் அரசு மரியாதையோட அவருடைய பூத சரீரம் மரியாதை செய்யப்பட்டது. பாருங்க. கட்டமைப்பின் சார்பாக நானும் என் குழுவும் அந்த புண்ணியமான நிகழ்வை செய்தோம். பாருங்க.
बाएं और दाहिने, अब बाएं मुड़िए। थोड़ी सावधान।
से धीरे चल। थम। दाहिने और बाएं मुठ। Down. Up. Salute. Down. दाहिने और बाएं मुठ।
பாலசுப்ரமணியம் ஐயா அவரின் வரலாறு சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் 1938இல் பிறந்தார். 1958இல் அவர் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கிளர்க்காக அவர் ஜாயின் செய்தார். 1974இல் 16 வருஷம் சர்வீஸ் முடிச்சு அவர் ரிட்டையர்மெண்ட் ஆனார். 1975இல் அவர் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கில் ஒரு சாதாரண கிளர்க்காக அவர் ஜாயின் பண்ணார். 1996இல் ரீஜனல் மேனேஜராக அவர் ரிட்டையர் ஆனார். அதுக்கிடையில் அவர் என்னெல்லாம் செய்தார் அப்படின்னு உள்ள விவரங்கள் மிக விளக்கமாக 2022 டிசம்பர் 18ஆம் தேதி மாநாடு நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டில் மாநாடு மாமனிதன் என்று பெயர் சூட்டி அவரை அழைக்கப்பட்டது. ஏன் மாமனிதன் என்று சொல்லப்பட்டது? அவர் 1976 வரை டிஃபென்ஸிலிருந்து யார் சர்வீஸ் பண்ணி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் யாராவது கல்யாணம் முடிச்சாச்சுன்னா அந்த மனைவிக்கு பென்ஷன் இல்லாத சூழ்நிலை தான் இருந்தது. இந்த மாமனிதன் முதல் 1976இல் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸுக்கும் அவர் சார்ந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் லீக் டெல்லிக்கும் கடிதம் எழுதி, தொடர்ந்து கடிதம் எழுதி டிஃபென்ஸ் பர்சன் பென்ஷன் வந்ததுக்கு பிறகும் மேரேஜ் செய்தால் பென்ஷன் கிடைக்கும் அப்படின்னு உள்ள அரசாணை வெளியிடப்பட்டது. அதுல முடியல, அது முடிஞ்சு இவர் பென்ஷன் ஆனதுக்கு அப்புறம், அதாவது 1996 பென்ஷன் ஆனதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு பென்ஷன் மட்டும்தான் ஃபேமிலி பென்ஷன் கிடைக்கும் அப்படின்னு உள்ள ஒரு சட்டம் அந்த டைமில் இருந்தது. இது தப்பு என்று சொல்லி மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் முதல் லெட்டர் எழுதின மா மனிதன் தான் இந்த பாலசுப்ரமணியன். அந்த லெட்டர் பாருங்க. இந்த குடும்ப ஓய்வூதியம் சிறிது விளக்கமாக பேசினா, 2012க்கு முன்னால வரை பென்ஷன் வந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் ரெண்டு பென்ஷனும் வாங்கலாம், ஸ்டேட்டுதும் சென்ட்ரதும். ஆனால் அந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஒய்ஃபுக்கு ஏதாவது ஒரு பென்ஷன் மட்டும்தான் கிடைக்கும், அந்த நிலை தான் இருந்தது. இவர் முதல் எழுதின லெட்டர் 1999ல, ரெண்டாவது எழுதின லெட்டர் 2000ல. அந்த லெட்டர் தொடர்ந்து 2012 வரை விடாமுயற்சியா எழுதிக்கிட்டே இருந்தார், எழுதிக்கிட்டே இருந்தார். அப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் 2012ல ஜிஓ ரிலீஸ் பண்ணியாச்சு. ரெண்டு பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் இறந்தால் அந்த ரெண்டு பென்ஷனும் அந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒய்ஃபுக்கு வாங்கலாம் அப்படின்னு உள்ள ஜிஓ ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒரு மனிதன் 1976லிருந்து கிட்டத்தட்ட 24 வருஷம் கடிதங்கள் எழுதியிருக்கார். 1-2 வருஷம் அல்ல அந்த மனிதன் எழுதினது. அது மட்டுமல்ல அவர் செய்தது, அவர் பேசுவதை கேளுங்கள்.
1976க்கு முன்பு 3 சர்வீஸில் வேலை செய்து வெளியே வந்தவர்களுக்கு பிறகு திருமணம் செய்து கொண்டால் அந்த ஃபேமிலிக்கு பென்ஷன் கிடையாது. 1976க்கு முன்பு 9 வருஷம், 12 வருஷம், 15 வருஷம், 21 வருஷம் சர்வீஸ் செய்துவிட்டு வெளியில் வந்தவருக்கு, வந்து திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு ஃபேமிலி பென்ஷன் கிடையாது. அந்த கேஸை நான் Indian Ex Services League New Delhi recognised by Government of India on behalf of all ex-servicemen அவர் முழுவதும் டேக்கப் பண்ணேன். அது பல வருடங்கள் நடந்து பிறகு அது சாங்ஷன் கிடைச்சது. ஆக சர்வீஸை விட்டு வெளியே வந்து திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு பென்ஷன் வாங்கி கொடுத்தது Indian Ex Service League New Delhi என்பதை மறந்துவிடக்கூடாது. அதே போல் ஒருவர் வெளியில் வந்த பிறகு சிவில் சர்வீஸ் நாம் சேர்ந்து வேலை செய்தால் சிவில் சர்வீஸில் ஒரு பென்ஷன் வரும். Military pension, army, navy, air force pension தனியாக வரும். ஆனால் அந்த 2 பென்ஷன் அந்த நபர் தான் அடைய முடியும். மனைவிக்கு வந்து இந்த 2 ஃபேமிலி பென்ஷன் எது அதிகமோ அதுதான் கொடுப்பேன் என்று கவர்மெண்ட் சொன்னது. 2000-த்திலேயே நான் இந்த கேஸை through Indian Ex Service League New Delhi மூலம் Ministry of Defence, Ministry of ஃபைனான்ஸுக்கு take up பண்ணேன். அதன் விளைவாக 12 வருடங்களுக்கு பிறகு 24 செப்டம்பர் 2012இல் dual family pension, 2 family pension என்பது வந்தது. சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் எல்லா வேறு வேறு whatever possible in the manner we can. This is our wholehearted support to them because they are ignorant of the subject. They have no knowledge. அறியாமை, that is the reason. So I wish all of you best of luck. In this regard, our President, Erode Ex-Servicemen Association, Mr. Palaniappan, President, Erode Women's Welfare Association Federation, Srimati Deepa, both are doing tremendous, excellent job for the welfare of the ex-servicemen. That is commendable, highly commendable. That has to be not appreciated, highly commendable, in fact, because they are doing day and night, they are working for the welfare of the ex-servicemen society, ex-servicemen community. So this has to be remembered. If you have any doubt, any problem, you please write to them, phone to them, tell them your message, and they will help you in all the way that whatever the help you need, they will help you. They are there to help you.
Please follow and take their help always. Thank you lot for all the listening to me so far. Thanks lot, thanks lot, thank you.
இந்த மாமனிதன் என்னெல்லாம் செய்தார்கள் அப்படின்னு தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போ இந்தியா பூரா எப்படி தெரியும்? இந்த ஏர்ஃபோர்ஸ் வெட்ரன் தான் ஏர்ஃபோர்ஸ் எக்ஸ் சர்வீஸ்மேன் லீக் அந்த முகாந்திரம், அந்த கேர் ஆஃப், அதை வச்சு தான் வரலாறு படைக்கப்பட்டது. இவருடைய என்டையர் சர்வீஸில் 96ல இருந்து கிட்டத்தட்ட 30 வருஷங்களா இவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு எந்த அளவில் ஒரு 150 விடோ எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஜில்லா சைனிக் போர்டுனால் கிடைக்காது அப்படின்னு ஒதுக்கி வச்ச வீர நாரிகளுக்கு ஐயா பென்ஷன் வாங்கி கொடுத்துருக்கார். அது மட்டும் இல்லை, எக்ஸ் சர்வீஸ்மேன் 15 வருஷம் 16 வருஷம் முடிஞ்சு வந்து இவருடைய ரெக்கமெண்டால் கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேல பேங்கில் வேலை வாங்கி கொடுத்துருக்காரு. சமீபத்தில் பாக்யலட்சுமி அப்படி ஒரு வீரநாரி, அவங்க திண்டுக்கல் சேர்ந்தவங்க, கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்கு முன்னால எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. இந்த மாதிரி பென்ஷன் வந்து பிரச்சனை இருக்கு, ஜில்லா சைனிக் போர்டு வந்து அதில் கரெக்டாக ரெஸ்பான்ஸ் கொடுக்கல அப்படின்னு. அப்போ நாங்கள் அந்த அம்மாவை கூப்பிட்டு, தாராபுரத்தில் சார் இருக்கார், உங்களுக்கு பக்கமாக இருக்கும், அங்கே போய் அவர்கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பாக அவர் சரி பண்ணிடுவார் அப்படின்னு. சாரு 7ஆம் தேதி என்று இந்த டிசம்பர் 7க்கு அந்த அம்மாவுக்கு பென்ஷன் பேப்பர் வந்தாச்சு. பாலசுப்ரமணியன் சார் கடைசியா அந்த பாக்யலட்சுமி அம்மாவுக்கும் பென்ஷன் வாங்கி கொடுத்து நம்மளை அனைவரிலிருந்தும் பிரிந்து விட்டார். இந்த ஒரு தருணத்தில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, ஒரு சரியான விஷயத்தை எக்ஸ் சர்வீஸ் மேன் சார்ந்த நலத்திட்டம் அரசினிடம் சொல்லி அது அமல்படுத்துவதற்கு 100, 200, 300, 500 ஆட்கள் தேவையில்லை. நிலையான பொறுப்பான ஒரு கட்டமைப்பு இருந்தால் போதும். அந்த கட்டமைப்பில் நிலையான தெளிவான ஆக்கபூர்வமான தலைவர் இருந்தால் எல்லா நலத்திட்டங்களும் அரசினிடம் கடிதம் மூலம் எனது மானசீக குருவின் கடமைப்பாடு நானும் பின்தொடர்ந்து வருங்காலங்களில் முன்னாள் படை வீரர்களுடைய நலனுக்காக பிரயத்னிப்போம். அவரின் ஆத்ம சாந்தி அடைவதற்கு நாம் இறைவனிடம் பிரார்த்திப்போம். நன்றி. வந்தே மாதரம்.